அனைவருக்கும் ஆத்ம நமஸ்காரங்க. துன்பமான பிறவியெல்லாம் துடைப்பாய், இன்புற்று இரவா நிலையளிப்பாய் நீயே. மனக்குகைவாள் மணியான மலச்சுடரே, தினம் தொடர்ந்தாருக்கு அருளளிப்பாய் குருதேவா. என் அறிவான தெய்வமே, என் அரசே, உன்னை என் சொல்லி அழைப்பேன் என் பெருமானே. ஏதும் அறியா மூடன் நான், உன்னை மறந்த போதும் நீர் என்னை மறவாமல் காத்தருள வர வேண்டும் ஐயா. மண் சுமந்தாய் மண் உனக்கு பாரமில்லை, பெண் சுமந்தாய் முடிமேல் பாரமில்லாமல் என் சொல் பாரமென எண்ணாமல் என்னை காக்க வர வேண்டும் இறைவா. இப்போதைக்கே இப்போதே சொல்லிவிட்டேன் ஐயா, கல்லால் அடிக்க ஒருவன், வில்லால் அடிக்க ஒருவன், காலால் உதைக்க ஒருவன், கச்சிநாதா அப்படி ஏதும் செய்திலேன் நான். மன அன்பால் அழைக்கிறேன் அருள் தருவாய் ஐயா. வன்பிற்கு அலையாய்வார் வன்மனத்தோர், மன அன்பிற்கு அலைவார் அறிவுடையோர். இரண்டுமில்லா ஏழை நான் என் செய்வேன், இரக்கம் என் மேல் கொண்டு என்னையாள வர வேண்டும் ஐயா. ஏழை என்னை ஏற்பதுவும் ஏற்க மறுப்பதுவும் நின் செயலே. ஏகனடி தொழுது ஏங்கி அழுவதும் என் கடனே. என்னை எடுத்தணைப்பதுவும் நின் செயலே. ஏக்கந்தவிர்த்து என்னை எடுத்தாள்வதும் நின் அருளே ஐயா. என் வினையை வேறிருக்க என் குருவாய் வந்த ஈசனே, வல்வினையை வேறறுத்து வரும் வினையும் நாடா வண்ணம் பல்வினையும் பற்றா வண்ணம் என்னையாண்ட குருவே.
பரகதி கொடுத்து என்னை காத்தருள்வாய் ஐயா. எவ்வினை எவரவர்க்கும் அவ்வினையே செய்வினையாம். செய்வினைக்கு வித்தாக செனித்ததுவே இத்தேகம். அவ்வினையை மாற்ற யாராலும் முடியாது. கொண்ட வல்வினை போக்க குருவடியை அனுதினமும் பணிமனமே. நமஸ்காரங்க.